இந்த மதவாதம் என்பது இந்தியாவிலே கோலோச்சுகிற தன்மை இருந்தாலும் மதவாதம் கோலோச்ச முடியாத ஒரு மண்ணாகவும், மதவாத வெறித்தனம் என்பது எடுபட முடியாத ஒரு மண்ணாகவும் விளங்குவது இந்தியாவிலேயே தமிழ்நாடு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு மத கலவரம் நடக்காமல் அமைதி பூங்காவாக இருந்த மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் தந்தை பெரியார் பக்குவப்படுத்திய மண் என இந்து பத்திரிகை தலையங்கம் தீட்டியது. நாகர்கோயில் தர்காவுக்கு செல்வதும், வேளாங்கண்ணி செல்வதும், தஞ்சாவூர் செல்வதும், பெரிய கோயிலுக்கு செல்வது என்பது பக்தி. ஆனால் மதவாதம் என்பது நான் சொல்லுகிற கடவுளை தான் கும்பிடணும், நான் சொல்ற உடையை தான் உடுத்தணும், நான் சொல்ற சாப்பாட்டை தான் சாப்பிடணும், நான் சொல்றபடி தான் நடக்க வேண்டும் என்பது மதவாதம், மத வெறித்தனம்.
ஐம்பெரும் முழக்கம் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தந்தார். அந்த ஐம்பெரும் முழக்கத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வைத்த ஒரு கருத்து என்ன சொன்னா, மதவெறியை மாய்ப்போம், மனிதநேயம் காப்போம் என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்தார்.